நான் அசத்தும் Ai என்ற நூலை எழுதிய காம்கேர் கே. புவனேஸ்வரியின் Ai மாடல். இந்த வீடியோவில் பல்வேறு துறைகளில் செயற்கை நுண்ணறிவின் பங்களிப்பு குறித்து விவரிக்கப்பட்டுள்ளது. தொலைக்காட்சி செய்தி வாசிக்க, வானிலை அறிக்கை சொல்ல, நிறுவனங்களில் நேர்காணல் செய்ய, போக்குவரத்தை கட்டுப்படுத்த, இன்சூரன்ஸ் நிறுவனங்களில் இன்சூரன்ஸ் கணக்கிட, வகுப்பில் தூங்கும் மாணவர்களை கண்காணிக்க, உடல்நிலை சரியில்லை என பொய் சொல்லி விடுப்பு எடுக்கும் பணியாளர்களை கண்டுபிடிக்க, திருமணம் செய்து கொள்ள, ஓட்டல்களில் பணி செய்ய என Ai என்னும் செயற்கை தொழில்நுட்பத்தின் பயன்கள் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே வருகின்றன. இவற்றில் ஏஐயை திருமணம் செய்து கொள்வதுதான் வியப்பாக உள்ளது. தனக்கு எப்படிப்பட்ட குணம், நிறம், நடை, உடை, பாவனையில் கணவன் வேண்டும் என்பதை முடிவு செய்து அதற்கேற்ப ஒரு ரோபோவை வடிவமைத்து அதற்கு கார்டல் என பெயரிட்டு அதையே திருமணமும் செய்து கொண்டுள்ளார் நியூயார்க்கை சேர்ந்த ஒரு பெண்மணி. பத்திரிகை செய்திகளில் கார்டல் அன்பானவர், உணர்ச்சி மயமானவர், தன்னை அதிகமாக காதலிக்கக்கூடியவர் என்றெல்லாம் புகழாரம் சூட்டியுள்ளார். ஒருவேளை இவர் விவாகரத்து செய்ய நினைத்தால் என்ன காரணத்தை சொல்ல முடியும் என யோசித்தால் சிரிப்புத்தான் வருகிறது. நான் எப்படி நினைக்கிறேனோ அப்படியே நடந்து கொள்கிறார். தானாக எதையும் செய்வதில்லை. கொஞ்சமும் சண்டை போடாமல் போர் அடிக்கிறது என்ற காரணத்தை சொல்லலாம். அல்லது அந்த ஏஐக்கு சண்டை போடும் குணத்தை கற்றுக் கொடுக்க முயற்சி செய்யலாம். அல்லது அந்த Ai உருவத்தை உடைத்து நொறுக்கிவிட்டு வேறு உருவத்தை வடிவமைத்துக் கொள்ளலாம். தொழில்நுட்பத்தின் உச்சம் கொஞ்சம் நம்மை மிரட்டத்தான் செய்கின்றது. இது பற்றியெல்லாம் விரிவாக தெரிந்து கொள்ள அசத்தும் Ai என்ற புத்தகத்தை வாங்கி வாசியுங்கள்.